வணக்கம் நண்பர்களே. அந்தகன் பிரசாந்தோட ரீஎன்ட்ரி மூவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வைகாசி பிறந்தாச்சு அப்படிங்கிற படத்தின் மூலம் அறிமுகமானவர் தான் பிரசாந்த். மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்து டாப் ஸ்டார் ரேஞ்சில் இருந்தார். இப்போது லாங் கேப்புக்கு பின்னாடி ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காரு அந்தகன் படத்தின் மூலம். இது ஏற்கனவே ஹிந்தியில் அந்தாதூன் அப்படிங்கிற இம்ரான் ஹஸ்மி நடித்த மிகப்பெரிய வெற்றி படம். இந்த படத்தோட தெலுங்கு ரீமேக்கை நிதின் நடித்தார். மலையாள ரீமேக் பிரம்மம்னு சொல்லிட்டு பிருத்திவிராஜ் நடித்தார். இப்போது தமிழ் ரீமேக்கில் பிரசாந்த், சிம்ரன், சமுத்திரகனி, ஊர்வசி, யோகி பாபு, கே எஸ் ரவிக்குமார், பிரியா ஆனந்த்னு பல நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. பிரசாந்தின் அப்பா தியாகராஜன் தான் இந்த படத்தோட இயக்குனர். அவர் ஏற்கனவே பிரசாந்தை வச்சு ஆணழகன், ஷாக், பொன்னர் சங்கர், மலையூர் மம்முட்டியான் போன்ற படங்களை ஏற்கனவே இயக்கியிருக்காரு. அந்தகன்னா பார்வையற்றவன் அர்த்தம். ஒரு பியானிஸ்டாக லண்டனில் போய் மிகப்பெரிய கான்சர்ட் பண்ணணும்னு நினைக்கிற பிரசாந்த் பார்வையற்றவனாக நடிக்கலான்னு சொல்லிட்டு நடிக்க ஆரம்பித்து அதன் மூலம் ஏற்படுற பிரச்சனைகளை எப்படி ஃபேஸ் பண்ணார், இவர் லண்டன் போய் தான் நினச்சதை சாதிச்சாரா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்தோட ஒன்லைனர். இதை ஒரு மியூசிக் பேஸ்டு மூவியாக பண்ணாமல் க்ரைம் த்ரில்லரில் பண்ணியிருக்காங்க. அதனால் ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. இதில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுமே அவங்களுக்கான பர்ஃபார்மன்ஸை மிகச்சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இது பிரசாந்துக்கு ரீஎன்ட்ரி படம்னு சொல்கிறதுக்கு மிகச்சிறந்த படமாக இருக்கும். அந்தகனுக்கு வாழ்த்துக்கள், பிரசாந்துக்கு.